அறுபது சதவீதம் செறிவூட்டப்பட்ட ஈரானின் அடுத்த திட்டம் என்ன உற்று நோக்கும் அமெரிக்கா அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் தாக்குதலில் ஈரானின் யுரேனிய இருப்பு அழிக்கப்படவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன எனில் அறுபது சதவீதம் வரை செறிவூட்டப்பட்ட சுமார் நானூறு கிலோ யுரேனியத்தை வைத்து ஈரான் என்ன செய்யும் அதன் திட்டம் என்ன என்பது குறித்த கேள்விகள் எடுத்திருக்கின்றன நிபுணர்கள் இது பற்றியும் விளக்கமளித்துள்ளனர் ஜூன் பதிமூன்றாம் தேதி தொடங்கிய ஈரானின் போர்டோ நாடான்ஸ் மற்றும் இஸ்பாக என மூன்று அணு ஆய்வு மையங்கள் மீது இஸ்ரேல் அமெரிக்கா தாக்குதலை நடத்தியிருந்தது இந்த தாக்குதலில் ஆய்வு மையங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டதாக அமெரிக்கா சொன்னாலும் அதற்கான நம்பகமான ஆதாரங்கள் இதுவரை கிடைக்கவில்லை மறுபுறம் ஈரான் சுமார் நானூறு கிலோ வரை சிறியூட்டப்பட்ட யுரேனியத்தை வைத்திருந்ததாக சர்வதேச அணுசக்தி அமைப்பு கூறியிருந்தது ஒருவேளை இது அமெரிக்காவின் தாக்குதலில் இது அழிக்கப்பட்டிருந்தால் இதிலிருந்து நிச்சயம் அணு கதிர்வீச்சு வெளிப்பட்டிருக்கும் அப்படி ஏதும் வந்தது மாதிரி தெரியவில்லை அதே போல மேக்ச செயற்கோள் புகைப்படங்கள் மற்றும் சில நாட்களுக்கு முன்னரே இந்த யுரேனியம் இடமாற்றம் செய்யப்பட்டதற்கான ஆதாரங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது மேலும் இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அமெரிக்கா ஈரானின் யுரேனியத்தை அழிக்கவில்லை என்று உறுதியாக சொல்ல முடியும் என நிபுணர்கள் கூறுகின்றனர் அணு ஆயுதம் தயாரிக்க இந்த யுரேனியம் முக்கியம் அப்படி எனில் அது எங்கே போனது என்கின்ற கேள்வியும் எழுந்துள்ளது ஒருவேளை அது பத்திரமாக இருக்கிறது எனில் ஈரான் நிச்சயம் அணு ஆயுதங்களை நோக்கி நகர வாய்ப்பு இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர் அப்படி நடந்தால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் இதற்கான முக்கிய காரணம் தற்பொழுது நிலவரப்படி ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க தேவையான தொழில்நுட்ப அறிவையும் பொருட்களையும் பெற்றுள்ளது போதாத குறைக்கு வெளியேறுவதற்காகவும் ஈரான் அறிவித்திருக்கிறது சமீபத்தில் அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் தொடக்கம் வடகொரியா இதில் இருந்து விலகிய போது கீழ்காசிய நாடுகள் என்ன நிலைமைக்கு தள்ளப்பட்டன என்பதை நாம் ஒருமுறை யோசித்து பார்க்க வேண்டும் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வடகொரியா இந்த ஒப்பந்தத்திலிருந்து விலகியது அதன் பின்னர் அணு ஆயுதங்களை உருவாக்கி அடுக்கி வைத்திருக்கிறது இதனால் ஜப்பான் மற்றும் தென்கொரியாவும் ஒப்பந்த விலக ஆர்வம் காட்டியும் சுமார் காட்டியும்ன்கொரியாவில்தவீத மக்கள் தங்கள் நாட்டுக்கு என சொந்தமான அணு ஆயுதம் வேண்டும் என்று வலியுறுத்தியும் கோரவில்லை ஏற்கனவே அணுகுண்டை வைத்திருக்க மாட்டோம் உருவாக்க மாட்டோம் மாட்டோம் பயன்படுத்த என்கிற கொள்கையை அந்நாட்டு அரசு பின்பற்றி வருகிறது இருப்பினும் தென்கொரியாவின் அணு ஆயுத வளர்ச்சி ஜப்பானை சொந்தமாக அணுகுண்டை உருவாக்கும் நிலைக்கு தள்ள வாய்ப்பு இருக்கிறது இப்போது ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்கிறது எனில் சவுதி அரேபியா மற்றும் துருக்கி அணு ஆயுதங்களை உருவாக்க தொடங்கும் இது ஒரு சங்கிலி தொடர் போல உலகம் முழுவதும் பாதிக்கும் ஆக தற்பொழுது நிலவரப்படி தன்னிடம் உள்ள செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை ஈரான் பேரம் பேச பயன்படுத்தும் மேலும் அமெரிக்காவை இஸ்ரேலோ இன்னும் ஒரு அடி முன்வைக்கும் போது ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கும் இதற்கு முழு காரணமாக அமெரிக்கா இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நமது ஏஷியநெட் நியூஸ் தமிழம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்